ராமநாதபுரம் அருகே ஆண்டி ஐயா ஆலயத்தின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஆலயத்தை சரியாக மகா கும்பாபிஷேகம் ஆகிறோடு இப்பொழுது கருட பகவான் தரிசனம் செய்ய மகா கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது.
ஆ, இரு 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 இரு. ஏய், ஊத்தி முடியட்டும்பா. ஊத்தி முடியட்டேன், அதை ஊத்துங்க, குடத்துல ஊத்துங்க.
ராமநாதபுரம் மாவட்டம் வாலாந்தரவை ஊராட்சிக்கு உட்பட்ட வாலாந்தரவை வழுதூர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ ஆண்டி ஐயா, ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர், ஸ்ரீ பேச்சியம்மன் ஆகிய ஆலயங்களுக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. கருட பகவான் வானில் வட்டமிட்ட போது கும்ப கலசங்களுக்கு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கும்பத்தில் புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேக விழாவை நடத்தி வைத்தனர். இந்த விழாவில் வாலாந்தரவை, வழுதூர், உடைச்சியார் வலசை, கீரிப்பூர் வலசை, தெற்கு காட்டூர், மொட்டையன் வலசை, தெற்கூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சார்ந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஆ, இரு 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 இரு. ஏய், ஊத்தி முடியட்டும்பா. ஊத்தி முடியட்டேன், அதை ஊத்துங்க, குடத்துல ஊத்துங்க.
வடக்கு பக்கத்திலே தர்ம பகவான் சீரும் சிறப்புமாக காட்சி கொடுத்துக் கொண்டிருக்கிறார். விஸ்வகர்ம வஸ்தமர்பவாமி தத்சப்தத்தாபதூபமேதி தத்புருஷ ஆச்சாரியாக சூலலிங்கம் அஸ்தேன சம்ரோட்ச கலதேனாவுந்திய.